ப்ரெஷர் அடிக்கலைங்க, அடிக்கும் போது டேங்க் ஆடும். பார்த்துங்கண்ணா, கரெக்டாக பிடிச்சிங்க. அந்த திடீர்னு ப்ரெஷர் அடிக்கும். ஆ, இப்போ தான் வருது. ஆ, அரை டேங்க் ஆனால் போட்டு விட்ருங்க. உதறுது இல்லை, டீயில் போய் அடிக்கும் ப்ரெஷருக்கு. அரை டேங்க் போது போட்டு விட்டா தண்ணிக்குள்ளேயே அது கரெக்டாக நல்லா வந்துருக்கா பாருங்கண்ணா. நான் அங்கே போயிடலாம். இதை நம்பிக்கிச்சுண்ணா, இது நம்பிக்கிச்சு. அங்கே போய் ஓசை பிடிக்கணும்.
ஆமாம், அது ஒரு கூட்டம் வந்து.
ஆமாம் அண்ணா, அங்கே போயிட்டு வந்துடலாங்க. எப்பவுமே அதை ஓப்பன் பண்ணிட்டு தான் இதை அடைக்கணும்.
ஆமாம் சார், கரெக்டு சார்.
பட்டார் பட்டார்னு அடி. ஒரு இன்ச்சுனா இன்னும் கொஞ்சம் கண்டினியூட்டி இருக்கும். ஆ, அவ்வளோதான்.
சொல்கிறாங்க.
ஒன்று போதும் போதும். ம், இப்போ லோட் ஆயிடுச்சு கரெக்டாக.
லோடாகிடுச்சு. முன்னால் ஓடாதது ஓட்டுறது இப்போ இப்போ லோடாகிருக்கு.
ம் லோட் ஆயிடுச்சுண்ணா. ம் லோடானா அடி. ஆ
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் ரவீனா.
சரி
நாங்கள் நாமக்கல் சாரதா டொயோட்டாலேருந்து பேசுகிறேங்க.
சரி
இது வந்து கார் கம்பெனிங்க, டொயோட்டா டீலர்ஷிப்புங்க.
சரி. இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க?
ஆமாம், புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
சரி, இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கட்சி தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான்.
சரி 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 சரி.
அப்படி கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
உங்கள் சொந்த ஊர் என்னண்ணா?
நான் சொந்த ஊர் Pallipalayam, ERODE Pallipalayam.
Pallipalayam. சரி.
ஆமாங்க.
என்ன செல்கான் என்ன வாங்கினீங்கண்ணா? செல்கான் என்ன வாங்கினீங்க?
ம் செல்கானில் ஏழரை H P heavy duty double oil seal போட்டது ஹெவி டியூட்டி வா வாங்கியிருக்கிறோம்.
ah சரி.
ஓகேங்களா?
மோட்டருங்க?
மோட்ரு வந்து அஞ்சு ஹெச்பி மோட்ரு தாங்க.
அஞ்சு ஹெச்பி மோட்ரு தான்.
ஆமாம், இதே வெறும் அஞ்சு ஹெச்பி மோட்ரு தான்.
ஆ, வெறும் அஞ்சு ஹெச்பி மோட்ரு. ஆ
காரணம் வந்து க அஞ்சு ஹெச்பி மோட்ரு வந்து இப்போ எட்டு எட்டு டு ஒம்பது ஆம்ஸ் எடுக்குதுங்க.
சரி.
இதே வந்து சம்மர்சல் போட்டிருந்தோம்னா நான் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஸ்டேஜ் ஐம்பத்தி நாலு ஸ்டேஜ் போடணும்.
ஆ,
போடும்போது கிட்டத்தட்ட பதிமூணு ஆம்ஸ் பதினாலு ஆம்ஸ் எடுக்கும்.
பதினாலு ஆம்ஸ் இருக்கும்.
பதிமூணு ஆம்ஸ் கண்டிப்பாக எடுக்குங்க. இதில் வந்து கரண்ட் பில் மிச்சமாகுது.
ஒரு ஒம்பது ஒரு ஒம்பது ஒரு ஒம்பது ஆம்ஸாக இருக்குது.
ரெண்டுமே. ஆமாம், ஒம்பது ஆம்ஸ் தான் எடுக்குதுங்க.
ஆ, பார்த்துட்டீங்க.
நான் பார்த்துட்டேங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு அந்த லோடாகி வர வரைக்கும் ப பன்னெண்டு ஆம்ஸ் பதிமூணு ஆம்ஸ் எடுக்குங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு கா கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஓடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு ஆம்ஸ் ஒம்பது ஆம்ஸ் மேலே போகிறது இல்லைங்க.
சரி சரி
ஸோ நம்ம கரண்ட் செலவு மிச்சம் ஆகுது.
சரிங்க.
ரெண்டாவது இது வந்து ஆயிரம் ஆயிரம் ரெண்டு போருங்க. ரெண்டு ரெண்டு போர் ஆயிரம் ஆயிரம் அடிங்க.
ஓ, ரெண்டு போர்.
இப்போ இதே நான் வந்து சபர்சல் போட்டிருந்தேன்னா இப்போ நான் வந்து க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட டபுள் ஆகிருக்குங்க.
ஆ எவ்வளோ இருக்குங்க
கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒன்றே முக்கா ஒன்றரை டு ஒன்றே முக்காங்கிறாங்க ஒரு ஆயிரம் அடிக்கு போடுறதுக்கு ஒரு போருக்கு.
ஒரு போருக்கு?
இது ரெண்டு போருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் மூன்றரை லட்ச ரூபா வந்துடுதுங்க.
மூணு லட்சம் ஆச்சு. இப்போ செல்கான் எவ்வளோ செலவு பண்ணீங்க?
ஆமாம், மூன்றரை லட்சம் வந்துடும். செல்கானில் வந்து நான் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணேங்க.
ரெண்டு பண்ணலாம்.
மொத்தமே ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா தாங்க. எல்லாம் க ஃபைனல் செட்டில்மெண்ட்டு ரெண்டு லட்ச ரூபாங்க டோட்டலாகவே பண்ணிட்டேங்க.
ரெண்டு லட்சம் ரூபா. ஸோ நீங்கள் ஒன்றரை லட்சம் ரூபா மிச்சம் பண்ணிக்கிறீங்க.
ஒன்றரை லட்ச ரூபா மிச்சம் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது தண்ணி கண்டினியூவாக எடுக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எடுக்கணுங்க. மொதல் போரில் டபுள் பம்பு, ரெண்டு பைப் எழுதிங்க.
மொதல் போரில் டபுள் பம்புங்க.
இந்த வீடியோவில் முன்னாடி பார்த்து டேங்கில் ஒரு தண்ணி,
ஆமாங்க, அது வந்து ரெண்டு இன்ச்சு ஈல்டு இருந்ததுங்க. அதனால் டபுள் பம்ப் போட்டோம். இந்த போர் வந்து ரெண்டு ஒரு இன்ச்சு பைப்புங்க, ரெண்டு ஒரு இன்ச்சு பைப்பு.
ரெண்டு ஒரு இன்ச்சு பைப்பு,
இது வந்து ஒரு இன்ச்சு ஈல்டு தாங்க. அதனால் ஒன்றே கால் பைப் போட்டு நாங்கள் டெலிவரி எடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க.
ஒரே மோட்டரில் கேட் வால் மாற்றி விட்டுக்கிறீங்க.
கேட் வால் மாற்றி விட்ருக்குறோம். உள்ளே வந்து கேட் வால் வச்சு கொடுத்துட்டாங்க, அதை நாங்கள் மாற்றி கொடுத்துக்குறோங்க. மற்றபடி வந்து இப்போ தண்ணி ஃப்ளோ நல்லா எடுக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. வந்து அதாவது முதலீடும் மிச்சம், கரண்ட்லேயும் மிச்சம்.
கரண்ட் மிச்சம்.
ஸோ வந்து கம்பெனிக்கு ஃபேவராக இருக்குதுங்க. இதுதாங்க.
சரி, இப்போ பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, விவசாயிகளே நீங்கள் சப்மர்சிபிள் தான் போடுறாங்க.
ஆமாங்க
இந்த மாதிரி நீங்கள் கார் கம்பெனி, அதாவது டொயோட்டா கம்பெனி, ஃபாரின் கம்பெனி நீங்கள் டீலர்ஷிப் எடுத்து இப்போ தான் ஆர கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க
ஒரு மூணு நாலு மாதம் நீங்கள் சேல்ஸுக்கு கொண்டாந்துருவீங்க.
ஆமாங்க.
இப்போ இது வந்து உங்களுக்கு கேள்விப்படுற மாதிரி இல்லையா? ஏன் இப்போ போய் தேவையில்லாமல் இந்த இந்த மாதிரி ஏர் கம்ப்ரஸர்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு சத்தத்தை வச்சுக்கிட்டு பண்ணுறதுக்கு ச நீங்கள் மூணு லட்சம் செலவானாலும் ஒரு சப்மர்சிபிள் போட்டு தெளிவாக ஓட்டுறதுக்கு நிறைய பேர்.
இல்லைங்க, அதாவது நமக்கு தேவை தண்ணிங்க.
ஆ
நமக்கு அதுதான் தே ஈல்டு தேவை. நமக்கு ஈல்டு இருக்குது. ரெண்டாவது டெலிவரி பண்ணுதுங்க. இதே நம்ம வந்து சம்பரசல் போட்டுங்க, நாளைக்கு எதாவது ரிப்பேர்னால் உருவிட்டு இருக்கணும்.
ஆ
என்ன எந்நேரம் எது நடக்குதுன்னு தெரியாது. இதுங்கும்போது பைப்பு தான். நாளைக்கு மேலே அதான் கம்ப்ரஸர், அதை அதோட மெட்டீரியல் பூரா கம்ப்ரஸர் மோட்ரு மேலேயே இருக்குது. ஸோ வந்து பாஞ்சு வருஷம் அவர் வந்து எனக்கு வாரண்டி கொடுக்குறாருங்க. ஸோ நானும் அதெல்லாம் விசாரித்து பல பக்கம் போய் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து தான் இவர்கிட்ட எடுத்தேங்க, பார்த்தேங்க.
ஓ, எல்லா பக்கம் பார்த்தீங்க.
ரெண்டாவது அஞ்சு வருஷமாக வந்து அவர் யூடியூபோட ஃபாலோயர் நான்.
ஓ ரைட் ரைட்டு.
நான் அதை வந்து இப்போ பூரா ஃபாலோ பண்ணி நல்லா பார்த்து அனலைஸ் பண்ணி தாங்க இப்போ எனக்கு இது ஃபேவராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்துருக்கிறேங்க.
ஓ ரைட்டு. நீங்கள் ஒன்றும் சும்மா கண்ணை மூடிக்கலாம் போய் வாங்கல.
கண்ணை மூடிட்டுலாம் இல்லை இல்லைங்க, நான் ஃபேவராக பார்த்துட்டு அஞ்சு வருஷம் ஃபாலோ இருக்கேன் நான்.
இது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போக போகிறீங்க இந்த இந்த ஆ ஒரு பெரிய அமௌண்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட், பெரிய அமௌண்ட்டு டொயோட்டா பெரிய அமௌண்ட்டு
எதுங்கண்ணா? ஆனால் அது ஐ ஐடியில் வரும் பெரிய அமௌண்ட்டுண்ணா. இது வந்து கார் கம்பெனிங்கிறது ஒரு ஒரு பல கோடியில் போட்டு தானே ஆரம்பிக்கணும்.
பல கோடி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் இவ்வளோ கோடி இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிக்காரங்களே நீங்கள் வந்து யோசிச்சு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் மிச்சம் பண்ணி,
ஆமாண்ணா. இல்லை, நமக்கு தேவை வந்து நமக்கு வந்து ரிசல்ட் என்ன வேணும் அதுதான் முக்கியங்க.
ஆ இல்லை பணம் ஒரு வகையில் மிச்சமாகுது, இருந்தாலும் ரிசல்ட் ஒரு வகையில் பார்க்கணும்.
ஆமாங்க, ரிசல்ட் ஒன்றுங்க, மெயின்டெனன்ஸ் கம்மி.
நான் என்ன சொல்றேன்னா, நீ பெரிய கோடிக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறேங்க, எப்போ ஆயிட்டு போய் ஒரு ஒன்றரை லட்சம் தான், அதெல்லாம் பெரிய தொகை கிடையாது, நீ போய் சப்மர்சிபிளே போட்டு போ அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் இத்தனை கோடி செலவு பண்ணி ஒரு ஷோரூம் கொண்டாடுற இடத்துல வந்து நீங்கள் இது பணம் பணம் ஒரு பங்கம், அது அது செலவு எக்ஸ்ட்ரா.
ம் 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 ஆ
அது அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த சர்வீஸ் பிரச்சனை, மோட்டர் காயில் போகிறது, தண்ணியெல்லாம் போடுச்சா மண் வந்துச்சா காயில் பண்ணி நிமிஷம் புது போர், இந்த போரோட ஸ்டேட்டஸாக என்னென்னு தெரியாது.
ஆமாங்க. ம் ம் ம்
நீங்கள் ஒரு வருஷம் ஓட்டினா தான் இந்த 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 போர் எப்படி மண் வருதா இல்லை எப்படி ஓடுங்கிறது தெரியும்.
இல்லைங்க, இது என்னோடய அனுபவம் எப்படின்னா, டையிங்கில் வச்சுருந்தாங்க. ரெண்டு போர் இருக்குது, அதில் சப்பர்சிபிள் தான் இருக்குது, கிணத்துலேயே அதான் இருக்குது.
ஆ
நாங்கள் உருவி கஷ்டப்பட்டது அதோட அனுபவத்தில் தான் இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிக்கணும் தான் இவரை வந்து நான் சூஸ் பண்ணி நான் அஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணி எல்லா வீடியோவும் பார்த்து நான் வந்து எடுத்தேங்க.
ஓ
இதை இதை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி போட்டிருக்கிறேன்.
ஓ ஓ நீங்கள் முதல்ல ஆல்ரெடி சப்மர்சிபிள் அனுபவப்பட்டீங்க.
அனுபவப்பட்டோம். நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக டையிங் ஃபீல்டில் இருக்கிறேங்க. ரெண்டு போர் இருக்குது. ரெண்டு போர்லேயும் எந்நேரம் தண்ணி நின்றுச்சுன்னா டையிங் நின்று போயிருங்க. அது எவ்வளோ அவதிப்பட்டோன்னு எங்களுக்கு தெரியும். அதே தான் இதுவுங்க, கார் கம்பெனி அதே தான்.
ஆ
ஏன்னா தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம கார் வாஷிங் நிற்கும், எல்லாம் நின்று போகும், மொத்தமும் பாதிக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் அனுபவிச்சனால தான் இதை எடுத்து நம்ம எதாக இருந்தாலும் மேலே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க.
மேலே பார்த்துக்கலாம். சரிங்கண்ணா.
ம்
டோட்டலாக இப்போ உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சு ஹெச்பி மோட்ரு, ஏழரை ஹை ப்ரெஷரு. டோட்டலாக எவ்வளோ தண்ணி ரெண்டு அட் டைம் ஓட்டினா எவ்வளோ தண்ணி வரும்
ஆமாம். இப்போ இது கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச்சு தண்ணி குறையாமல் வருதுங்க.
அதில்?
அதில் ஒன்றரை இன்ச்சு தண்ணி ரெண்டு இன்ச்சு வரைக்கும் தண்ணி வருதுங்க.
ஆ வருது. ஆ ரெண்டு.
கண்டினியூவாக நம்ம அளந்தோம்னா வருதுங்க.
அந்த டேங்க் நம்பர் எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகுதுங்க?
ஒரு அரை மணி நேரத்தில் ரெண்டாயிரம் லிட்டர் அரை மணி நேரத்தில் நம்பிடுதுங்க.
அரை மணி நேரத்தில் நம்பிடுது நம்பிடுது.
நம்பிடுதுங்க. ஆமாங்க.
இப்போ இதில் ஒரு ஒரு இன்ச் தண்ணி பக்கமாக வரும்.
இது ஒரு இன்ச் தண்ணி வருதுங்க. ஒரு இன்ச் தண்ணி வருது.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச் தண்ணி பக்கமாக நீங்கள் வெறும் அஞ்சு ஹெச்பி மோட்டர்லேயே.
ஆமாங்க. எனக்கு டெய்லி வந்து கணக்குக்கு வந்து ஒரு பத்தாயிரம் டு இருபதாயிரம் லிட்டர் த தண்ணி தேவைப்படுங்க எங்களுக்கு.
ஓ சரி. ஆ
ஆச்சுங்களா? இப்போ நாங்கள் வந்து சிங்கிள் பைப்பை வந்து ஷோரூமுக்கும் டபுள் பைப்பை வந்து கார் வாஷர் இதுக்கும் யூஸ் பண்ண போகிறோங்க. அதை வந்து நாங்கள் சம்பில் விட்டு நாங்கள் அதை ரீட்ரீட்மெண்ட் பண்ணி தான் கார் வாஷர் விடுவாங்க.
நல்ல தகவல் தான். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் விவசாயிகளுக்கு மட்டும் தான் கொடுத்துருந்தோம்.
ம்
முதல் முறையாக நம்ம ஆல்ரெடி நம்ம விவேகானந்தால Prestige women's college engineering women's engineering college Vivekananda பொறியியல் கல்லூரி ஆடிட்டோரியத்துலேயே போட்டிருக்கோம்.
சரி சரிங்க. ஆ ம் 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 ம்
டபுள் பம்பா ஒரு தோட்டத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து நீங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக அவங்க எல்லா மாவட்டம் கொடுத்தோம். பட் நாமக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்களும் டொயோட்டா ஷோரூமு.
இல்லைங்க, அது இது வந்து நான் சந்தர்ப்பம் கிடைக்கலைங்க போடுறதுக்கு.
ஆ
அங்கே வந்து ஏன்னா சப்ரஸில் இருக்க மேற்கொண்டு செலவு பண்ணுவான், ரிப்பேர் பண்ணி போட்டுக்கலானே போச்சுங்க.
ஆ
இது இதை முடிவு பண்ணது, அதனால் இதை ஆரம்பமே இது பண்ணிடணும்னு சொல்லிட்டு இதை பண்ணி விட்டாங்க.
ஆ
ஆமாங்க, அதனால் திருப்தியாக இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் திருப்பி உங்கள் பேர் அட்ரஸ்ஸு ஒரு திருப்பி ஒரு கம்ப அந்த இடத்துல பேச கொடுங்க. இது வந்து நாமக்கல் டு திருச்சி ரோடு சாரதா தோட்டத்துக்குங்க.
இது நாமக்கல் டு திருச்சி ரோடுனா சாரதா டொயோட்டா கம்பெனினா, என் பேர் என் ரவிண்ணா.
சரிங்க, Pallipalayam.
நான் வந்து சொந்த ஊர் Pallipalayam. ஆமாங்க.
ஆ
இது வந்து நாமக்கல் டு திருச்சி ரோட்டில் அஞ்சாவது குப்பம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்கிற இடத்துல அஞ்சாவது கிலோமீட்டரில் இந்தியன் ஆயில் பங்கு பக்கத்தில் இருக்குதுங்க.
ஓ, இந்தியன் ஆயில் பங்க் பக்கத்துலேயே ப பங்கு இருக்குது.
ஆமாங்க.
சரி, ஏன்னா நம்ம மக்கள் இந்த வழியாக நம்ம விவசாயிகள் நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த வழியாக அந்த ரோட்டில் போகும்போது பார்க்கல, இப்போ பார்த்துட்டு போகலாம்.
வந்து வர வந்து வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்கள்.
இல்லை நாளைக்கு கா கார் ஷோரூம் வந்ததுக்கப்புறம் கூட இங்கே தான் செல்கான் ஓடுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், வரட்டு, வந்து பார்க்கட்டுங்க, வந்து பார்க்கட்டுங்க. ஆமாங்க.
ஓகேங்களா? ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா. ஓகே.